أحييكم أحييكم.
هذه قناة جامعة الإمام عبد العزيز بن باز للبنات بملوانة Srilanka.
பிஸ்மில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் முஹம்மது இப்னி அப்தில்லாஹ், அம்மா பாத். மதிப்புக்குரிய இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹ். நான் உங்களோடு இஸ்திக்ஃபார் தொடர்பான சில விடயங்களை பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். இஸ்திக்ஃபார் என்பது பாவமன்னிப்பு தேடுதல் என்று பொருளாகும். நாம் அல்லாஹ்விடம் பாவமன்னிப்பு தேடுவதன் மூலம் அல்லாஹ் எமது பாவங்களை மன்னிப்பது மட்டுமல்லாமல் இன்னும் பயன்களும் இருக்கின்றன. இது தொடர்பான ஒரு சம்பவத்தை எடுத்துக்கொண்டால், அல் இமாம் ஹசனுல் பஸ்ரி ரஹிமஹுல்லாஹ் அவர்களிடம் மூவர் வந்து மூன்று பிரச்சினைகளை முன்வைக்கின்றனர். முதலாம் அவர் வந்து கூறுகின்றார், நான் பஞ்சத்தாலும் வறட்சியாலும் பாதிக்கப்பட்டுள்ளேன் என்று. இரண்டாம் அவர் வந்து கூறுகின்றார், எனக்கு பிள்ளை பாக்கியம் இல்லை என்று. மூன்றாம் அவர் வந்து கூறுகின்றார், நான் சாப்பிடுவதற்கு வறுமையில் இருக்கிறேன் என்று. மூவருக்கும் அல் இமாம் ஹசனுல் பஸ்ரி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள், நீங்கள் அல்லாஹ்விடம் அதிகம் பாவ மன்னிப்பு தேடுங்கள் என்று ஒரே பதிலையே அளித்தார்கள். இதனை கேட்ட அல் இமாம் ஹசனுல் பஸ்ரி ரஹிமஹுல்லாஹ் அவர்களின் மாணவர் ஒருவர் அவரிடம் கேட்டார், ஏன் நீங்கள் மூவருக்கும் ஒரே பதிலையே கூறினீர்கள் என்று. அதற்கு அல் இமாம் ஹசனுல் பஸ்ரி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் சூரா நூஹிலிருந்து மூன்று வசனங்களை ஓதி காட்டினார்கள். ஃபகுல்து அஸ்தக்ஃபிரு ரப்பக்கும் இன்னஹு கான கஃபாரா யுர்சிலிஸ் ஸமாஅ அலைக்கும் மித்ராரா வயும்திதுக்கும் பிஅம்வாலி வபனீன வயஜஅல் லக்கும் ஜன்னாதி வயஜஅல் லக்கும் அன்ஹாரா. நீங்கள் அல்லாஹ்விடம் பாவமன்னிப்பு தேடுங்கள், நிச்சயமாக அல்லாஹ் உங்களுடைய பாவங்களை மன்னிக்க கூடியவனாக இருக்கின்றான். அவ்வாறு நீங்கள் பாவமன்னிப்பு தேடினால் உங்கள் மீது தடுத்து வைக்கப்பட்டிருக்கும் மழையை நாம் இறக்கி வைப்போம். உங்களுக்கு செல்வங்களையும் வழங்கி பிள்ளைகளையும் வழங்குவோம். உங்களுக்கு தோட்டங்களையும் ஏற்படுத்தி அதில் ஆறுகளையும் ஏற்படுத்துவோம் என்று அல்லாஹ் கூறுகின்றான். ஆகவே மதிப்புக்குரிய இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, இந்த அல் குர்ஆன் வசனங்களின் மூலமாக இஸ்திக்ஃபார் என்பது எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது என்பதை நம்மால் அறிந்து கொள்ள முடியும். அதிகம் இஸ்திக்ஃபார் செய்து அல்லாஹ்வின் அருளை பெறக்கூடியவர்களாக அல்லாஹ் என்னையும் உங்களையும் ஆக்கி வைப்பானாக. வ ஆஹிர தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
أحييكم أحييكم.